விண்வெளியில் பிறந்தோம், விண் இணையத்தை கலக்க உங்களை நினைப்பது பானுஜன். Welcome to world vlog master Tamil. இன்றைக்கு வந்து துபாயில் வந்து நான் ஏறி இருக்கிறேன். இந்த ஃப்ளைட்டில் நடந்த அமேசிங் திங்ஸை வந்து நீங்களும் நானுமா சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்கோ பழகுவோம், வாட்ச் பண்ணுங்க ஃபுல் வீடியோவை. போன முறை வந்து நாங்கள் துபாய்க்கு போன ஏர்போர்ட் வீடியோ போட்டிருந்தேன். நான் கன பேர் வந்து என்னை வந்து பர்சனலாகவே கேட்டிருந்தவங்க, பிரதர் நீங்கள் ஏர்போர்ட்டில் போன வீடியோ போட்டிருக்கிறீங்களா, ஆனால் எங்களுக்கு என்ன நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் உள்ளுக்கு என்ன மாதிரி சீட்டிங் சிஸ்டங்கள், மற்றது துபாய் ஏர்போர்ட்டில் வந்து எப்படி உள்ளுக்க போனீங்கன்றதை வந்து ஒரு க அந்த வீடியோ போட சொன்னாங்க. நான் வந்து கன வீடியோவில் வந்து எடிட் பண்ணி கொண்டபடியாலும் மற்றது உங்களுக்காக நல்ல வீடியோ தரணுமன்றபடியாக வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கொண்டு நான் மன்னிக்கவும். நீங்கள் இப்போ கேட்ட மாதிரி வீடியோ வந்து இப்போ நான் போடுறேன், வடிவாக பாருங்க. இப்போ வந்து நான் துபாய் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். இந்த ஏர்போர்ட் வந்து மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் இருக்குது. இப்போ எனக்கு வந்து போர்டிங் பாஸை கையில் வச்சுக்கொண்டு இந்த ஏர்போர்ட்டுக்கு போகிற ஒரு ஏர்லைனுக்கு போகிற இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் போகிறதுக்கு வந்து நாங்கள் பாஸ்போர்ட்டையும் இந்த ஏர்போர்ட்டை, அதாவது இந்த டிக்கெட்டை போர்டிங் பாஸை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கணும். இவங்கெல்லாம் அந்த ஏர்லைன் போகிற உள்ளதை விடுவாங்க. இவன் வந்து கேப்பினம் அரை உங்களோட பேர் கேப்பினம், மற்றது வந்து பாஸ்போர்ட் இருக்குதாண்டு கேப்பினம், மற்றது நீங்கள் போய் இருக்கிறதுக்குரிய அந்த விசா உங்களுக்கு இருக்கா, அதாவது இடிஏன்னு சொல்லுவாங்க, அரைவல் விசான்னு சொல்லி, அதாவது அவ்வளவு விசா விஷயங்களையும் வந்து இவர் கேட்டுட்டு விடுறதுக்கான காரணம் அது உங்களுக்கு தெரியுமா, அதை வந்து நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும் நீங்கள் போகிற இடத்துக்கு லேண்ட் பண்ணும் பொழுது. ரெண்டா நான் வந்து ஓகே இவரோட கதைச்சி நல்ல வெளிச்சமாக இருந்தது. ச சூரிய பகவான் அதுக்கு அடிக்கும்போது இவரோட கொஞ்சம் பர்சனலாக கதைச்சேன். என்னுடைய தொழிலும் அதுதானே, நான் வந்து எவ்வளோ தூரம் மற்றவரோட கதைக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து நீங்களும் கணக்க விஷயத்தை லேர்ன் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து தலைமுறை வடிவாக ஸ்ட்ரக்சர் பண்ணி போட்டு வடிவாக டிசைன் பண்ணி போட்டு உள்ளுக்க போகிறதுக்கு போகிறோம். மிகவும் ஒரு என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் பயமாக இருந்தது. இவங்க சொன்னாங்க இதுக்குள்ளால போங்கொண்டு பார்த்தால் லிஃப்ட் டு the கேட்டாம். என்னையா லிஃப்ட் டு the கேட்டுண்டா எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் பதறி அடிச்சிட்டேன். ஏன்டா ஃபர்ஸ்ட் டைம் தானே இந்த ஏர்போர்ட் இப்படி எடுக்கிறது. பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒரு சனங்களும் இல்லை, அதாவது பேசஞ்சர்ஸ் பேசஞ்சர்ஸ் இல்லாத நேரத்தில் வந்து நான் சரி ஓகே இந்த ஏர்போர்ட் இந்த இந்த லிஃப்ட் எடுத்தேன். லிஃப்ட் எடுத்து கீழே போனோடையும் அது டெட் ஏரியா மாதிரி இருந்தது. ஏன்னா நான் போன நேரத்தில் வந்து மிகவும் இரவு நேரம் என்றபடியாக அமைதியாக இருந்தது. சரி ஓகே நல்ல விஷயம் தானே, சில விஷயங்களை வந்து நாங்கள் வடிவாக பார்க்கக்கூடிய தருணங்கள் கிடைக்குதுன்னு இவ்வளோ பேர் வந்து என்னுடைய ஏர்லைன் எடுக்கிற ஆட்கள் தான். ஏர்லைனுக்கு வந்து இப்போ A one fifty three, A one fifty five என்ற ஒவ்வொரு ஒரு இலக்கத்தோடு இருக்கும். திடீரென்று நான் போன நேரத்தில் ஆட்களை வந்து அக்செப்ட் பண்ண தொடங்கிட்டாங்க. அக்செப்ட் பண்ணுறேன்டா என்னத்தான் அந்த உள்ளுக்க வந்து ஏர்போர்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதாவது நான் போன நேரம் கரெக்டான நேரம். அதுதான் சொல்கிறது, சில விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியவனும், நீங்கள் என்னென்ன நேரம் போனால் உள்ளுக்க போகலாம், எந்தெந்த நேரம் போனால் கதிரையில் இருக்கலாம் என்றது தெரியணும். அடுத்தது வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு நிற்கிற நீங்கள் மறக்காமல் என்னுடைய முதல் காணொலியை பார்க்கலன்னா போய் பாருங்க. துபாய் ஏர்போர்ட்டுக்கு முதல் தரமாக வந்து ஒரு சாமானிய மகனாக வந்து எப்படி ஒரு இந்த ஏர்போர்ட்டில் ஏறினன் வாடுறன் என்றதை வந்து முழு காணொலியும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், போய் பாருங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் துபாயிൻ്റെ ஏர்போர்ட்டுண்ட ஏறுறதுக்கு முதல் வந்து இந்த வெளி வியூவை பார்க்குறோம். ட்ராக்லேருந்து ஏர்போர்ட்டில் எப்படியெல்லாம் ட்ராக் செட்டில் ஆகிருக்குது, பிஸ்னஸ் ஆக்கள் போகிற பாதை இருக்குது, அதே மாதிரி எக்கனாமிக் ஆக்கள் நாங்கள் போகிற பாதையும் இருக்குது. ரெண்டுமே வேறு வேறு பாதை. ஸோ அதை வந்து டிவைட் பண்ணி விட்டுருக்குறாங்க. அது கூட பேருக்கு தெரியாது. எல்லா இன்றைக்கினும் பிஸ்னஸ்காரர் இந்த அதாவது எக்கனாமிக்ன்றது வந்து சாதாரணமான ஆட்கள் போய் விலை குறைவான டிக்கெட் எடுத்து போகிற ஆட்களான எக்கனாமிக், அது அதில் தான் நானும். அப்போ எமிரேட்ஸ் கூட பேர் நிற்கலாம். எமிரேட்ஸ்ன்றது வந்து விலை கூட ஆட்கள் டிக்கெட் வாங்கி கொடுக்குறது, அப்படி விலை கூடிய டிக்கெட்டில் போகிறதுன்னு சொல்லி நிற்கலாம். இல்லை, எமிரேட்ஸ்லேயும் பிஸ்னஸ் கிளாஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தோடையும் பார்க்கும்போது எக்கனாமிக் எமிரேட்ஸ் வந்து கொஞ்சம் விலை குறைவு. இங்கே பாருங்கள், இது இந்த ஃபங்க்ஷன் இது நினைக்கிறீங்க ஏர்போர்ட்டோட நினைக்கிறாங்க. இது வந்து இந்த கதவை பூட்டிட்டு இந்த கனெக்ஷன் இருக்குது தானே, அந்த கனெக்ஷன் இடத்தை வந்து அப்படியே மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ஒரு மேனுவல் பட்டன். இங்கே பாருங்கள், சில்லு ஏர்போர்ட் சில்லை பார்த்து நீங்களும் தெரியலை. சரி, ஓகே. இப்போ வந்து நேராக போகொண்டு போனால் ஒரு கருத்தை பெண்ணுண்டாங்க. எனக்கு என்னடாப்பா கருத்தை பெண்ணுண்டு இருந்தாங்க, தன்னை ஃபில் பண்ண வேண்டாமாங்க, ஆல்ரெடி ஃபில்ம் பண்ணியாச்சு. மற்றது வந்து ஏர்போர்ட்டில் வந்து இருக்கிறவங்கள ஃபில்ம் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அதை அவங்க சொன்னாலும் ஃபில்ம் பண்ணலாம். ஏன்னாடா வந்து இது வந்து எல்லாருடைய லைஃப் ஜேர்னியை வந்து ஒரு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும், மற்றது வந்து உங்களோட பர்பஸை நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே ஆயிடும். அதுக்கப்புறம் இல்லாமல் ஓகே ஆயிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த படியனோட கதைக்கிறோம், அதாவது இந்த ஏர் ஹோஸ்ட் அவரோட கதைக்கிறோம், இப்படி எல்லாரோடையுமே வந்து கதைக்கிறது தான் நம்மட இது. மற்றது வந்து கோவப்படுறதுலையோ வந்து நாங்கள் அப்செட் ஆகிறதுல வந்து இதில் பிரயோசனம் இல்லை. இதை பார்த்தீங்கன்னா இப்படி சீட்ஸ் இந்த செட்டப்னா பாருங்க, உள்ளுக்கு ஏறினோட ஓ my God இருந்ததுங்க. அது வந்து எல்லாருமே ஏறிட்டு புத்தகத்தையும் படித்து கொண்டு ஏதோ பெரிய அந்த பிஸ்னஸ் கிளாஸில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா இப்போ துபாய் ஏர்போர்ட் வந்து இப்படியெல்லாம் இருக்குமோன்றது வந்து ஒரு விதமான யோசனை இருக்குன்னு தானே. ஆனால் நேரில் உண்மையிலே நானும் போய் பார்த்தனோடு தான் அட நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து இருக்கிற அந்த விஷயம் இருக்குல்லோ, அதாவது அவசரம் இல்லாமல் தாங்கள் கதிரையிலிருந்து வேணால் அந்த கதிரையிலிருந்து கொண்டு வடிவாக படித்து கொண்டு இதெல்லாம் கேட்குறது. இது வந்து என்னென்னா துறக்க இல்லாட்டி இவ பக்கத்தில் இருக்கிறவ கேட்கும், கேட்க கேளுங்க மரியாதையாக. ஏண்டா வந்து பக்கத்தில் இருக்கிறதே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணத்தான். நீங்கள் கஷ்டப்பட்டு போகிறதுக்கு இது பெரிய, நீங்கள் உங்களை சுமந்து போகிற கஷ்டப்பட்ட வேலையில் விளங்குதா? அதால் வந்து ஏர் ஹோஸ்டன்றவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறது சாப்பாடு தண்ணி உங்களை வந்து அழகாக வந்து இந்த ஜேர்னியை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு தான். ஃபோட்டோண்டா எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், கதைக்கிறண்டா கதைக்கலாம், ஹக் பண்ணுறண்டா ஹக் பண்ணலாம். என்னென்றாலும் வந்து அந்த நேரங்களில் வந்து நடக்கிற விஷயத்தை சந்தோஷமாக சரிப்படுத்துறது தான் இவங்க நிற்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டோரேஜ் பார்த்து நீங்கள் வச்சு நான் வச்சு போட்டு இப்போ நான் சீட் நம்பரை பார்த்து சீட்டில் இருக்கிறேன். சீட் நம்பர் இதில் பார்த்தீங்கன்னா அந்த போர்டிங் பாஸ் அந்த பேப்பர் மாதிரி இருந்த அந்த பேப்பரில் எழுதியிருக்கும் பதினஞ்சு பி பதினஞ்சு பதினஞ்சு ஏண்டா அந்த விண்டோவோட இருக்கும், பதினஞ்சு பி இங்கே. சரின்ட்டு வந்து இருந்துட்டேன். பதினஞ்சு பியில் இருந்த பிறகு பதினஞ்சு ஏயில் இருந்த பிறகு விண்டோவை பாருங்க. இது உண்மையிலே எங்களுக்கு லக்கி. ஏனண்டா இங்கே பாருங்க பின்னுக்கு போகுது, தெரியுதா உங்களுக்கு? நான் வந்து ஏறினோட வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆனால் கனவேர் வந்து அந்த ஏறி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தவங்க. இந்த ப்ரோக்ராம் இங்கே இருக்குது. இதில் எனக்கு இன்னும் ஒரு லக்கியான விஷயம் என்னென்னா எனக்கு பக்கத்தில் வந்து ஒரு பேசஞ்சரும் இல்லை. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் கதைக்க மற்றது வீடியோ எடுக்க ஈஸியாக இருந்தது. இந்த ஏர்போர்ட்டில் வந்து இருக்கிற மிகவும் தனித்துவமான தன்மை என்னென்றால் இந்த லைட்டிங் சிஸ்டம் வந்து இந்த சாப்பிட்ற நேரத்திலாம் போடுவாங்க. இன்னும் இல்லைன்ட்டு பயங்கரமாக இருக்குமுங்க. அதாவது வந்து ஒரு வேர்ல்டு கிளாஸ் ஏரில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு உண்மையாக இது ரொம்ப பிடிச்சு கொண்டது. நீங்களும் இதை மறக்காமல் இந்த பயணத்தை வந்து தொடருங்க. இங்கே நான் உங்களுக்கு ஹாய் சொல்கிறேன். அடுத்தது இந்த ஏர்போர்ட்டுண்ட கன ஆட்களை வந்து காண கிடைக்கல பேசஞ்சர்ஸ் வைஸ். என்னவோ தெரியலை, கன பேசஞ்சர்ஸ் வந்து இந்த இடங்கள்ல இல்லை. மற்றது நான் வந்து இந்த ஏரியாவை வந்து சுற்றி பார்க்கணுன்ற ஆசை எனக்கு வந்துட்டு, ஏன்னா ஆட்கள் இல்லைன்னும் பொழுது எங்களுக்கு வந்து அதை சுற்றி பார்க்குறதுக்குரிய தன்மை இருக்குது. சரி ஓகேண்டு இப்போ ஃப்ளைட் வந்து மெதுவாக மூவ் ஆன் ஆகி அப்படியே நாங்கள் பறக்க போகிறோம். லைஃப்லேயே வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து நாங்கள் செய்வோமோன்று நினைச்சது, ஆனால் நடக்குது, நல்லா இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னென்னா வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க இந்த வீடியோ போட சொல்லி, அதாவது உண்மையில் என்ன நடந்தது, என்னென்ன சாப்பிட்ட நீங்கன்ட்டு, அதை வந்து நான் இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ. ஏண்டா இதில் வந்து ரெண்டு மூன்று விதமான சாப்பாடு நான் சாப்பிட்ருப்பேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட சாப்பாடை நான் வேண்டி சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து வேற இல்லை, அதனால் பக்கத்துடைய சாப்பாடை வந்து வேறொரு ட்ரை பண்ணி சாப்பிட்லாம்னு நினச்சேன் நான். மற்றது வந்து நீங்கள் சாப்பாடு உங்களுக்கு வேணுமென்றால் அவங்க இருந்தால் நிச்சயமாக தருவாங்கள். அதுதான் எனக்கு தெரிஞ்சது இது வரைக்கும். தண்ணி கூட, ஜூஸ் கூட, விஸ்கியோ வைனோ நீங்கள் கேட்க கேட்க தந்து கொண்டிருப்பாங்க. உண்மையிலேயே தானுங்க, கேட்க கேட்க தந்து கொண்டிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் அவதானமாக இருந்தால் சரி, உங்களோட உடம்பையும் எந்த நேரம் வாஷ்ரூம் போகிறதா இருக்கட்டும், இப்போ நீங்கள் விண்டோ சைடில் இருந்தால் வாஷ்ரூம் போகணும். சரி, ஓகே, இப்போ வந்து மூணு மணித்தியாலம் முப்பது நிமிஷம் எடுக்கும்னு சொல்லி இப்போ ஃப்ளைட் வந்து பைலட் வந்து சொல்லிட்டார். அழகாக ட்ராக்ல இருந்து அப்படியே மெதுவாக போகுது. தூரத்தில் வந்து இந்த புர்ஜ் கலிஃபா அப்படியான இதுகள் விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நல்லா இருக்கு இந்த இடம் வந்து இப்படி ஒரு, அதாவது இலங்கையில் பிறந்து கனடாவில் சென்று இப்போ இப்படியெல்லாம் நான் கன இடங்களை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு எனக்குள்ளேயே புத்தி வளர்றதுன்றது வந்து இந்த ஏர்போர்ட்டில் நான் கண்டு கொண்டேனுங்க. இதை மாதிரி பல பல வீடியோக்கள் வர்றதுக்கு இருக்குது. மறக்காமல் world vlog master Tamil சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால வந்து எனக்கும் உங்களுக்கும் என்ன நன்மைன்னு சொன்னால், நான் போகிற விஷயங்கள் முழுத்தலும் நீங்கள் பார்க்க முடியும் இலவசமாக. இது நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பார்க்கணும் இல்லை, நீங்கள் நார்மலாகவே பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு ரொம்ப நல்ல வேண்டாம், நான் செய்கிற வீடியோ நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் அதில் வந்து எனக்கு விருப்பமாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ட்ராக் எல்லாம் எனக்கு வந்து அப்படியே மெதுவாக மேலே வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? இப்படி நல்லா மேலே வந்துட்டேன். அப்படியே மேலே ஏறினோட வந்து கீழே பார்க்கும் பொழுது இனித்தானே அப்படியே அந்த கடல்கள்ல இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்க்கக்கூடும். இங்கே பாருங்க, பெரிய ஹைவே, ஹைவேக்கால அப்படியே இனி அப்படியே பறந்து போக நான் நினைக்கிறேன் கடல் வரணுமுண்டு. அழகாக இருக்குதல்ல பார்க்கும்போது, ஆ ஒரு இலவசமாக பறக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் காசு கொடுத்து தான் பறக்கிறோம். ஆனால் சாப்பாடுலேருந்து நல்ல அழகான கதிரைகள், பாட்டு கேட்கலாம். இப்படி பாட்டு கேட்கத்தக்கன இப்படி இடங்களை பார்க்குறதுன்றது ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சாதாரண மக்களாக எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. நீங்களும் இப்படி இந்த விஷயங்களை செய்யலாம். அது ஒரு காலம்தான் பதில் சொல்லும். பாருங்கள், இப்படி அழகாக இருக்குது. லைஃப்பில் வந்து நானும் வந்து இப்படியெல்லாம் பரப்பணுன்றது வந்து கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு இந்த பாலைவனம் மாதிரி ஒரு இடத்தை பார்த்தேனுங்க. அதுக்கு பிறகு தான் நான் யோசிச்சேன், துபாய் என்பது வந்து அந்த மணற்பிரதேசம் உள்ள நாடுகள் தானே, அந்த பாலைவனங்கள் அப்படியான நாடு தான். இப்போ இந்த மணல் ஓரத்தை பார்க்க தான் எனக்கு தெரிஞ்சது. உண்மையிலே பாருங்க, ஒரு கடல் ஓரத்தில் வந்து இப்படி மணல் குமிச்சு இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு வியூ. இது என்னென்னு சொல்கிறது, இது நீங்கள் யூடியூப்பில் கூட சத் அதாவது யூடியூப்பில் இப்படி பார்க்க முடியுமான்னு கேட்டால் சரியான கேள்விக்குறி தான். நேரில் பார்க்கும் பொழுது ஒரு நல்லா இருந்தது. அதாவது வந்து இலவசமாக பார்க்குற மாதிரி. அதுக்கு மேலே இங்கே கப்பல் போகுது. கப்பல் போக அந்த சாமான்களை ஏற்றி கொண்டு போகிற கப்பல் இருக்குது தானே, அந்த மெர்ச்சன்டைஸ் திங்ஸ்ன்னு சொல்கிறது, அந்த அதுகளை வந்து கூட்டி கொண்டு போகிற அந்த கப்பல் போகுது. தனிமையாக ஒரு ஒரு கப்பலும் இல்லை அந்த ஏரியா சுற்றி, ஆனால் தனி ஒரு கப்பல் போகுது. இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்கிறதுன்றதை இதில் வந்து பார்க்க ஒரு வேறு விதமாக இருந்தது. இது வந்து இப்போ ஏர் ஹோஸ்டஸ் வர்றாங்க, வந்து உங்களுக்கு என்ன வேணும், என்ன சாப்பிட போகிறீங்க, அது இதுன்ட்டு கேட்க நாங்கள் வடிவ அவங்கள ஆறாமற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அதை வந்து அவங்க தங்கள்கிட்ட இருக்கிறத வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சில நேரத்தில் ஆட்கள் இல்லாத நேரத்தில் என்ன நடக்குமெண்டா, இந்த ஏர் ஹோஸ்டேஜின் ஆட்கள் வேலையையும் குறைச்சிடுவாங்க. அதாவது பத்து பேர் வேலை செய்கிறாண்டு எட்டு பேர் கொண்டு வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் கேட்டது வந்து ஒரேஞ்ச் ஜூஸ் தாங்கோண்டு. ஒரேஞ்ச் ஜூஸ் தாங்கன்னு சொன்னோட இப்போ வந்து ஒரேஞ்ச் ஜூஸை கொஞ்சம் குடிக்க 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 அவங்க எல்லாரும் கொடுத்துட்டு முதல்ல எல்லாரையும் அவங்க எங்களையும் விட புத்திசாலித்தனமான ஆக்களான அதால் வந்து முதல் இதை குடித்து முதல் உங்களோட தொண்டையை வந்து நல்லா தண்ணியாக்குங்கன்னு சொல்லி போட்டு இவங்களுடைய காமெடி பண்ணுறேன், எனக்கு அதை தாங்க இதை தாங்க அப்படி தாங்க இப்படி தாங்கன்னு சொல்லி. ஐ மீன் இதுதானுங்க வாழ்க்கை. அதாவது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அவங்கள, எங்களால் கதைக்க வேண்டிய விஷயங்களை கதைக்கிறோம், பேசுகிறோம், பழகிறோம். அதோடு நாங்கள் சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும், உங்களுக்கு காட்டணும். இதுதான் என்னுடைய ஜேர்னி. அதால் தான் வந்து நான் ஒன்றுமே இங்கே பாருங்கள் இவ்வளோ ஃபுட் உண்டு. என்னடா இங்கே பாருங்க சோறு, இது வந்து இப்படி ஸ்டீம் ரைஸில் ஒரு வேறு விதமான ரைஸ் இங்கே வச்சுக்காங்க. இதில் இறால் கறியா, இது இறால் கறி அப்படியே எடுத்து வாய்க்க வைக்கும்போது அந்த நேரம் ஆ எப்படி சொல்கிறதுங்க, எது வந்து காசு கொடுத்து போனாலும் இலவசமாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடல மாங்காய் சாப்பிடும்போது எப்படி நல்லா இருக்குமென்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். மற்றது இது வந்து அந்த தானியங்கள் தெரிந்தானே, கடலை, பீன்ஸ் ஸ்ப்ரவுட், மற்றது சின்ன சின்ன ரைஸ், கார்ன் ஃப்ளேக்ஸ், அது எல்லாத்தையுமே வச்சு செய்கிறாங்க. நல்லா இருக்குது. ஒரு சில நேரம் உப்பாகவும் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. பேந்திஞ்சல ப்ரோக்கோலி, இறால், மற்றது அங்கால வந்து சாக்லேட்ஸ், பிரெட்ஸ், கேக், ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களையும் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே நம்பர் ஒன். இப்படி என்னென்னு சொல்கிறது, குவாலிட்டிங்க. இப்போ சாப்பாடு தர்றது வரைக்கும் பாருங்கள், கேக் கேக்கு வந்து நான் என்ன செய்யிருக்கேன்னா அந்த பட்டரையும் வச்சு சாக்லேட்டையும் வச்சு ரெண்டையுமே ஒரு நேரத்தில் பைட் பண்ணினேன். சீஸும் இருக்குது, சீஸ் வந்து சைடாக வச்சுட்டு அந்த கூட பேருக்கு தெரியாது, இந்த எனக்கே தெரியாது, இப்போ தான் பழகினது. இந்த ப்ரெட்டை வந்து நாங்களான் பிரிக்காமல் கத்தியால் வெட்டணும். அந்த பட்டர் நைஃப்ன்னு இருக்குது, பட்டர் நைஃபால் வெட்டி அதுக்குள்ளே நீங்கள் பட்டரை போட்டு சாப்பிட்றது உருகணும்லாம் நினச்சிடாங்க. இப்போ இந்த இங்கே பாருங்க, இது வந்து அவங்கள்ட்ட வேண்டினா எனக்கு என்ன ஒன்று தான்னு சொல்லி சிக்கன் கறி என்று சொல்லி, சிக்கன் ரைஸ் கறி என்று சொல்லி வேணா அதில் ஒரு மிளகாயும் வச்சு தந்தாங்க. சிக்கன் அப்படியே எடுத்து அப்படியே ஸ்கூப் பண்ணி அப்படியே சாப்பிட்டேன். அதில் கொஞ்சம் சோறும் கீழே விழுந்துட்டு, பட் பரவாயில்ல, எல்லாமே லைஃப்பில் சகயந்தானே. இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காட்டி இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சிருக்காட்டி இது எல்லாமே நான் பார்த்துருப்பேனா, ஃபீல் பண்ணியிருப்பேனான்றது வந்து உண்மையிலேயே சின்ன கேள்விக்குறி தான். சிறு வயதில் வந்து பணங்களோ மற்றது வந்து வசதிகளோ இல்லாத நேரங்களில் வந்து பள்ளிக்கூடங்களை படிக்கும்போது இப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்கான்றது கூட எங்களுக்கு தெரியாது. அப்படித்தானே? நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நினைக்கலாம், ஓ இவர் எப்படிடா இவ்வளோலாம் செய்கிறார், இவ்வளோ ட்ராவல் பண்ணுறான்னு நினைக்கலாம். ஆனால் இவ்வளவும் வந்து நானும் உங்களை மாதிரி தான் நினைச்சேன். நான் எப்படி நான் இதெல்லாம் செய்ய முடியும் ரெண்டு ரெண்டு நெச்சு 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 தான் வந்தது. தண்ணியை பாருங்க, தண்ணி வந்து அழகாக வந்து ஒரு கப்புக்கு வந்து அப்படியே மேலால் என்க்ளோஸ்ட் பண்ணி வருகுது. ஏண்டா இந்த அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி அதில் மேலே மிஷினால் ஸ்கேன் பண்ணி வருகுது. அப்படியே ஸ்டிக்கியாக இருக்கும். அதை திறந்து போட்டு அப்படியே குடிக்க வேண்டியதான். நல்லா இருக்கும். ஆ என்று இருக்கும். இங்கே பாருங்க, கண்ணெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்கும். I think உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இரவு நேர வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை மாதிரி வந்து இந்த வீடியோ நான் முடிக்கிற நேரம் வந்துட்டு நான் நித்திர கொள்ள போகிறேன். நித்திர கொள்ளுன்ட்டு எழுப்பினா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த காணொலியை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. World vlog master Tamil channel என்றும் உங்களுக்காக வீடியோ வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அன்று தென் இது உங்கள் பானுஜன். Bye guys.